ஹை ஃப்ரெண்ட்ஸ், M.சீதா நீலா சேனலில் பாட்டு கேட்போம். இந்த பாடலும் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு சமர்ப்பணம். உன் பார்வையில் ஓராயிரம், உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே. உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே. நீதமும் உன்னை நினைக்கிறேன், நினைவினாலே அணைக்கிறேன். உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே. அசைத்து இசைத்தது வளைக்கரந்தான், இசைத்து இசைத்தது புது ஸ்வரந்தான், சிரித்த சிரிப்பொலி சிலம்பொலிதான், கழுத்தில் இருப்பது வலம்புரிதான், இருக்கும் வரைக்கும் எடுத்து கொடுக்கும், இருக்கும் வரைக்கும் எடுத்து கொடுக்கும், மனதை மயிலிடம் இழந்தேனே, மறந்து இருந்து பறந்து தினம் மகிழ உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே. அனைத்து நனைந்தது தலையணைத்தான், அடுத்த அடி என எடுப்பது நான், படுக்கை விரித்தது உனக்கெனத்தான், இடுப்பை வளைத்தேனே அணைத்திடத்தான், நினைக்க மறந்தாய் தனித்து பறந்தேன், நினைக்க மறந்தாய் தனித்து பறந்தேன், மறைத்த முகத்திரை தீரப்பாயோ, திறந்து அகச்சிறை இருப்பாயோ, இருந்து விருந்து இரண்டு மனம் இணைய உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே.
நீதமும் உன்னை நினைக்கிறேன், நினைவினாலே அணைக்கிறேன். உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பாசத்தை உங்களிடம் உணர்ந்தேன். அனைவரும் அவர் மீது அதிக பற்றுதல் வைத்திருப்பதை அறிந்தேன். Thank you friends. என்றும் உங்கள் அன்பு சகோதரி பன்முக ஆளுமை எம் சீதா.